நீங்கள் கேட்கவிருப்பது தேசம்மா சிறுகதை தொகுப்பிலிருந்து Tinu Moriya. எழுதியவர் கா. அரவிந்த்குமார். ஒலி வடிவில் வழங்குபவர் Juni Srinivasan. வழக்கம்போல் டினுவிடம் இருந்து துப்பு கிடைத்தது. கடந்த முறை சொதப்பியது போல இந்த முறையும் வீணடித்தால் இனி அவர்களுக்கு துப்பு கொடுக்கப் போவதில்லை என்று எச்சரித்திருந்தான் டினு. ஏற்காட்டில் இப்போதுதான் அடியெடுத்து வைத்து தொழில் செய்ய ஆரம்பித்துள்ளோம். ஆரம்பமே சொதப்பல் என்றால் இனி எளிதாக மாட்டிக்கொள்வோம் என்று திட்டி தீர்த்து விட்டான் டினு. இந்த முறை அதுபோல் ஆகிவிடக்கூடாது என்பதில் உறுதியாக இருந்தான். அப்படியானால் எங்களை கழற்றிவிட்டு புதிய டீமை அவன் ஏற்பாடு செய்து கொண்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. நாங்கள் என்றால் நான் தான் சார்லஸ், அப்புறம் ரவிசங்கர். ஆனா கூப்பிடுறது மொட்டை ரவி. வேலூர் ஜெயில தான் மொட்டை ரவியை பார்த்தேன். தூங்கி வழிஞ்சா மாதிரி நிப்பான். ஆனா ஜன்னல் திறந்து வீட்டுக்குள்ள புகுந்து சத்தமில்லாம அள்ளிட்டு வர்றதுல கில்லாடி. எந்நேரமும் செல்போனும் கையுமா இருப்பான். ரெண்டு பேரும் ஒன்னா வெளியே வந்தோம். நீ கெட்டது பத்தாதுன்னு இவனையும் கூட்டு சேர்த்துக்கிட்டியா என்று விடுதலையான தினத்தில் ஜெயிலர் மாணிக்கம் எங்களை பார்த்து பொதுவாக கேட்டபோது, எங்கேயோ பிறந்தோம், எப்படியோ வளர்ந்தோம், எங்களுக்கு தேவையானது கிடைக்காதப்போ இருக்கிறவங்க கிட்ட இருந்து எடுத்துக்கிட்டோம். திருடன்னு பேர் வச்சாங்க. வச்சா வச்சுக்கிட்டு போ, எனக்கு என்ன, யார்தான் திருடன் இல்ல, இதுதான் எங்க பாலிசி என்று சொல்லி சிரித்தோம். நீங்க சொல்றதும் சரிதான்டா என்று கூடவே சிரித்தார் Manickam sir. Tindivanam Ulundurpet.
Sample complete. Ready to continue?